அனைவருக்கும் என் முத்தான முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பெயர் ஜெனில். நான் இன்று உங்கள் முன்னால் பேச வந்த தலைப்பு என்னவென்றால் திருவிவிலியம். கடவுளுடைய வார்த்தை உயிர் உள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய வாளை விட கூர்மையானது, ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருகிறது, எலும்பு மூட்டையும் மஞ்சையும் அவ்வாறே ஊடுருகிறது. உள்ளத்தில் சிந்தனைகள் நோக்கங்கள் சீர்தூக்கி பார்க்கிறது என்கிறார் எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். ஆம் நண்பர்களே, இறைவார்த்தை படித்து தியானிப்பவர் மனத்தை மாற்றுவதல்ல, என்னையும் உங்களையும் வழிநடத்தும் திருவிவிலியம் இறைவன் மனிதனோடு கொண்ட அன்பின் நூல். இது ஒற்றை புத்தகம் அல்ல, 73 புத்தகங்களை உள்ளடக்கிய நூல் தொகுப்பு. இறைவனே இதன் ஆசிரியர். தூய ஆவியார் ஆட்கொள்ளப்பட்ட மனிதன் கடவுள் அருளியதை உரைப்பதை இறைவாக்கு என்னும் திருவிவிலியம் என்கிறது 2ஆம் பேதுரு 1ஆம் அதிகாரம் 21ஆம் வசனம். கிறிஸ்துவுக்கு முன்னால் எழுதப்பட்ட 46 நூல்களும் பழைய ஏற்பாடு என்னும் பிரிவிலும், கிறிஸ்துக்கு பின்னால் எழுதப்பட்ட 27 நூல்களும் புதிய ஏற்பாடு என்னும் பிரிவிலும் வடிவமைக்கப்பட்டுள்ளன. பழைய ஏற்பாட்டில் திருச்சட்ட நூல்கள் 5, வரலாறு நூல்கள் 16, ஞான நூல்கள் 7, இறைவாக்கு நூல்கள் 18 ஆகிய இடம்பெறுகின்றன. புதிய ஏற்பாட்டில் நற்செய்தி நூல்கள் 4, வரலாற்று நூல்கள் 1, பவுலின் திருமுகங்கள் 13+1, பொது திருமுகங்கள் 7 ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளன. திருவிவிலியத்தின் மொத்த அதிகாரங்கள் 1334, மொத்த இறைவசனங்கள் 35,487 ஆகியவற்றை உள்ளடக்கியுள்ளன. இதை ஆங்கிலத்தில் பைபிள் என்று உரைப்பர். அதாவது B for basic, I for instruction, B for before, L for living, E for earth. அதாவது மனிதன் தம் வாழ்நாளில் கடைபிடிக்க வேண்டிய அடிப்படை அறிவுகளை கொண்ட நூல் திருவிவிலியம். உலகில் மிக பழமையாக அச்சடிக்கப்பட்ட நூல் திருவிவிலியம். உலகில் மிக அதிகமான மொழிகளில் சுமார் 3300 மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட நூல் திருவிவிலியம். உலகில் அதிகமாக விற்பனை ஆகும் நூல் திருவிவிலியம். உலகில் அதிகமாக படிக்கப்படும் நூலும் திருவிவிலியம். உலகில் அதிகமாக ஆராய்ச்சி செய்யப்படும் நூலும் திருவிவிலியம். வீரமாய் முனிவரால் திருமறை நூல் என்றும் 1950களில், மறைநூல் என்றும் 1995களில் விவிலியம் என்றும் பெயரிடப்பட்டு இன்றும் நம் வாழ்வை வளப்படுத்தி கொண்டிருக்கும் திருவிவிலியம் 1726இல் சீகன் பாஸ்கர் என்பவரால் தமிழில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது. பின் 1958இல் மறுதிருத்தம் செய்யப்பட்டுள்ளது. உள்ளத்தில் சிந்தனைகள் நோக்கங்கள் சீர்தூக்கி பார்க்கிறது என்கிறார் எபிரேயர் 4ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். புதுப்பிறப்பு அடைந்துள்ள நாம் கிறிஸ்து விவிலியத்தை அறியாமல் இருப்பது கிறிஸ்துவை அறியாமல் இருப்பது ஆகும் என்கிறார் புனித எரோனிமுஸ். கடவுளுடைய வார்த்தை ஆற்றல் வாய்ந்தது, கடவுளுடைய வார்த்தை ஆற்றல் அளிக்க வல்லது, கடவுளுடைய வார்த்தை உறவை வளர்க்கிறது என பல்வேறு வழியில் மனிதர்கள் உறவை இறைவார்த்தையில் உந்தப்பட்டு புனிதர்களாக உயர்த்தப்பட்டதை நாம் வரலாற்றில் காண்கிறோம். அறிவியலுக்கு சவால் விடும் திருவிவிலியமே நம் வாழ்வின் பொக்கிஷம். அதை அழியாது காக்க வேண்டும்.
விவிலியத்தை வாழ்வாக்க வீட்டுக்கு ஒரு விவிலியம் என்பதல்ல, ஆளுக்கு ஒரு விவிலியம் என்னும் நோக்கை கையில் எடுப்போம். திருவிவிலியம் காட்டும் வழியில் நம் வாழ்வை மாற்றி அமைப்போம். வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.